இரண்டு தான். யாரை எப்போது சந்திக்கிறோம் என்பது முதல் அதிசயம், யாரை எப்போது பிரிகிறோம் என்பது இரண்டாவது அதிசயம் என்றார். உண்மைதான் நண்பர்களை, ஆழமாக யோசித்து பாருங்கள். சிலரை சந்தித்த பிறகு உயரத்திற்கு போய்விடுவோம், சிலரை சந்தித்த பிறகு நான் சொல்ல விரும்பவில்லை, சிலரை பிரிந்த பிறகு உருப்படுகிறோம், உருப்பட்டு விடுகிறோம். ஆனால் சிலரை பிரிந்த துயரத்தை வாழ்நாளின் இறுதி வரை மறக்க முடிவதில்லை, சுமந்து திரிகிறோம். யாரை சந்திக்கிறோம், யாரை பிரிகிறோம் என்பது வாழ்வின் இரண்டு பெரிய அதிசயங்கள். அந்த இரண்டு அதிசயங்களை உள்வாங்கிக் கொண்டு எழுதியவன் கம்பன். அதனாலே தான் யார் யாரை எப்போது சந்திக்க வேண்டும். மேல்விடர்ந்த பிசினகற்றி மெல்லக்கீறி மெதுவாய் சுளையெடுத்து தேனும் வார்த்து நூல் படித்த மனத்தவர்க்கு விருந்து வைத்தான் கம்பன் என்னும் தமிழ்த்தாயார் நோற்ற மைந்தன். பைத்தியக்காரர்கள் கூட மருந்தில்லாமல் உறங்குவார்கள் என்றால் இனி பிறிது எனகாம் அவர்களே தூங்குவார்கள் என்றால் மற்றவர்களின் உறக்கத்தை பற்றி சொல்வதற்கு என்ன இருக்கிறது என்று 2 நூற்றாண்டுகளுக்கு முன்பு உலகையே ஆண்டவர்கள் எழுதிய மொழியில் எல்லோரும் உறங்கினார்கள் என்று எழுத முடிந்தது. ஆனால் 10 நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒருவன் பைத்தியக்காரர்களும் உறங்கினார்கள் என்று எழுதினான் பாருங்கள். அதுதான் கற்பனையின் உச்சம், அதுதான் கவிதையின் அற்புதம். இந்த கவிதையை காப்பியத்தை கொண்டிருந்தது தேம்ஸ். துணியால் போர்த்தப்பட்ட குளிரால் மூடப்பட்டிருந்தது லண்டன் மாநகரம். எல்லோரும் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். யாரும் விழித்திராத ஒரு விடிகாலையில் ஒரு நகரம் உறங்கிக் கொண்டிருப்பதை, அதன் மௌனத்தை, அதன் அழகை வேர்ட்ஸ்வர்த் பாடிவிட்டு சொன்னான், இந்த அழகை பார்க்காமல் கடந்து போகிறவனைப் போல மந்த புத்தி உள்ள ஒருவர் இந்த உலகத்தில் இருக்க மாட்டான் என்று சொல்லிவிட்டான். 14 வரிகள் தான். ஆனால் அந்த பாடலில் ஒரு செய்தியை வேர்ட்ஸ்வர்த் சொல்லுகிறான். நகரம் உறங்கிக் கொண்டிருக்கிறது, இன்னும் யாரும் விழிக்கவில்லை, எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கிற ஒரு அதிகாலை நேரம் என்பதை, ஒரு நகரம் உறங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை யாராலும் பாடிவிட முடியும். வேர்ட்ஸ்வர்த் பாடியிருக்கிறார். ஆனால் அப்படி ஒரு நகரம் உறங்குகிற போது அந்த நகரத்தில் யாரேனும் ஒருவர், நகரமே உறங்குவதாக வேர்ட்ஸ்வர்த் பாடிக்கொண்டிருந்த போது கூட நகரத்தில் ஏதேனும் ஒரு வீட்டில், ஏதேனும் ஒரு இடத்தில் யாதேனும் மனம் பிறண்ட உறக்கம் வராத ஒருவன் இருந்திருக்கக்கூடும். ஏனெனில் மனநிலை பிறண்டவர்களுக்கு, நான் நேற்று கூட நவேந்திரனிடத்தில் கேட்டேன், எங்கள் ஊரில் பைத்தியம் கிறுக்குன்னு 2 வார்த்தை இருக்கு, உங்கள் ஊரில் என்ன இருக்கு?
பித்தனா கிறுக்கா ரெண்டுமே இருக்கா? ஓ, இது எல்லா ஊர்லயும் இருக்கா? ஆமா. பைத்தியம், கிறுக்கு, மனநிலை பிறழ்ந்தவர்களுக்கான மிக அடிப்படையான நோய்க்கூறு அவர்களுக்கு உறக்கம் வராது. மனோதத்துவ மருத்துவர்கள் அறிந்து சொன்ன உண்மை, மனநிலை பிறழ்ந்தவர்களுக்கு கனவுகளே கிடையாது. No dreams. அவர்களுக்கு கனவுகளே வராது. ஏனென்றால் அவர்களுக்கு உறக்கமே கிடையாது. அதனால்தான் மனநிலை பிறந்தவர்களை மருத்துவம் செய்ய ஆரம்பிக்க துவங்கிய உடனேயே உறங்குவதற்கு தான் மருந்து கொடுப்பார்கள். உறங்குவதற்கான மாத்திரைகளை தான் கொடுப்பார்கள். எங்கிருந்தோ லண்டனை பார்த்தாலும் கூட எங்கோ ஒரு இடத்தில் மனநிலை பிறழ்ந்து அல்லது துன்பத்தில் ஆழ்ந்து உறங்காமல் இருக்கிற ஒரு மனிதன் லண்டனில் இருந்திருக்கக்கூடும், இல்லையா? வேர்ட்ஸ்வர்த்தின் பார்வையில் வேண்டுமானால் லண்டன் உறங்கிக் கொண்டிருப்பது போல தோன்றி இருக்குமே தவிர, உறங்காத ஒரு மனது, உறங்காத ஒரு உள்ளம், உறங்காத ஒரு ஆன்மா எங்கேனும் இருந்திருக்கக்கூடும். ஆனால் அது கூட இல்லாத ஒரு நகரமாக இலங்கை இருந்தது என்று கம்பன் பாடுகிறான். நண்பர்களே, 2 நூற்றாண்டுகளுக்கு முன்பு தான் பாடிய லண்டனில் எல்லோரும் உறங்கினார்கள் என்று மட்டும்தான் வேர்ட்ஸ்வர்த்தால் பாட முடிந்தது. 10 நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒரு விடிந்து விடியாத பொழுதில் சீதையை தேடி இலங்கைக்கு வந்த அனுமன் யாரெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கிறான். நித்திய நியம தொழிலாய் நிறையும் ஞானத்து உத்தமர் உறங்கினர், யோகியர் துயின்றார், மத்த மத வெங்களிறு உறங்கின.